தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் நாற்பத்தி ஆறாவது திருப்பதிகம் Thiruppadai Ealuchchi. சிவாய நம. Thiruppadai Ealuchchi தில்லையில் அருளியது பிரபஞ்ச போர். Thiruppadai Ealuchchi என்பது இருள் நிறைந்த இந்த உலக வாழ்வில் மருளாகிய மாயப்படை ஆன்மாவை அலைக்கழிக்காதவாறு அருள் மறுவாதது படை எழுக என அடியார்களுக்கு அறிவிப்பதே இத்திருப்படை எழுச்சி எனலாம். பிரபஞ்ச போர் என்பது இவ்வுலகத்தில் ஆன்மாவிற்கு எதிராக கிளம்பும் பொய்மைகளை வென்று சிவபேரின்பத்தை அடைவதற்காக நடத்தப்பெறும் ஆன்மீக போர் ஆகும். சிவாய நம. பாடல். அடியார்களே, ஞானம் என்னும் வாளினை ஏந்தி வரும் நம் சிவனுக்கு எம்பெருமானது நாதம் என்னும் முரசினை அடித்து முழக்குங்கள். பெருமை பொருந்திய இடபத்தில் ஏறி வரும் நம் பெருமானுக்கு நிலவினைப் போல விளங்கும் வெண்கொற்ற குடையினை விரித்து பிடியுங்கள். பாதுகாப்பினை அளிக்கும் கவசமாகிய திருநீற்றினை பூசிக்கொள்ள நீங்கள் ஓடோடிச் செல்லுங்கள். இப்படி செய்தால் நம்மை மாயப்படையானது வந்து தாக்காமல் வான நாட்டை கைப்பற்றி கொள்ள முடியும். சிவாய நம. தொண்டர்களே, தூசிப்படையினைப் போல நீங்கள் முன்னே செல்லுங்கள். பக்தர்களே, நீங்கள் அத்தொண்டர் படையினை சூழ்ந்து செல்லுங்கள். யோகிகளே, நீங்கள் பேரணியை நடத்தி செல்லுங்கள். வலிய ஆற்றல் கொண்ட சித்தர்களே, நீங்கள் கூளை என்னும் பின்னணி படையாக செல்லுங்கள். இவ்வாறு நடந்து கொண்டால் நம்மை மாயப்படையை வந்து தாக்குவதிலிருந்து தப்பி வானவர் நாட்டை கைப்பற்றி நாமே ஆட்சி செய்யலாம். சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.